மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்போ என்ன நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய கிரகங்களின் நிலையை பொறுத்தும் ராசி அமைப்பை பொறுத்தும் கிரக மாற்றத்தை பொறுத்தும் உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய திருமணத்தில், உங்களுடைய குடும்பத்தில், தொழிலில், பொருளாதாரத்தில் இதிலெல்லாம் எப்பப்போ என்ன நடக்க போகின்றது அப்படின்றத பற்றியும், எந்த வயதில் நீங்கள் சிறப்பான வாழ்க்கையை அனுபவிப்பீங்க, சுகபோக ஒரு வாழ்க்கையை வாழ முடியும், கடன் பிரச்சனைகள் எல்லாம் எப்போ தீரும் அப்படின்னுட்டு, உங்களுடைய வாழ்க்கையில் எப்போ என்ன நடக்கும் அப்படின்னுட்டு இதுவரை யாரும் சொல்லாத வெளிவராத பல ஆச்சரியமான சில அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நாம் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஆச்சரியம் காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். இந்த பூலோகத்தில் அனைத்து வகையான இன்பங்களையும் அனுபவித்து சலித்த மனம்தான் ஆன்மீகத்தில், அதாவது ஆன்மீகத்தை தேடி செல்லும் அப்படின்றது ஞானிகளுடைய கருத்து. பூமியில் உயிர்கள் எல்லாவற்றிற்கும் சுகங்களை அருளக்கூடிய நவகிரக நாயகனாக சுக்கிர பகவான் இருக்கின்றார். ஜாதகத்தில் அந்த சுக்கிர பகவானுக்குரிய ராசியாக இருக்கக்கூடிய ராசிதான் உங்களுடைய துலாம் ராசி. உங்களுடைய துலாம் ராசி மிக சிறப்பான ராசி. துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் அனைத்து வகையான இன்பங்களையும் அனுபவிக்கின்ற விதி அமைப்பை இயற்கையாகவே பெற்றவர்களாக இருக்கீங்க. ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிகளில் ஏழாவதாக வரக்கூடிய ராசிதான் உங்களுடைய துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதியாக சுகங்களுக்கு நாயகனாக சுக்கிர பகவான் இருக்கின்றார். துலாம் ராசி சுக்கிர பகவானுடைய ஆட்சி வீடு. இப்படியாப்பட்ட துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்போ என்ன நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஐந்திலிருந்து பத்து வயதுக்குள்ளார உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் ஒரு இன்னல்களை அனுபவித்திருப்பீங்க. சின்ன வயசுலேயே கஷ்டங்கள் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிந்திருக்கும். இருந்தாலும் சற்று குறும்புத்தனமும் துரு துருன்னு எதையாவது செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலையிலும் இருந்திருப்பீங்க. இதனால் உங்களுடைய பெற்றோர்களே என்னடா இது இந்த வயசுலேயே இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி சற்று எரிச்சல் அடையவும் செய்திருப்பாங்க. ஆரம்பத்திலேயே ஐந்திலிருந்து அந்த பத்து வயதுக்குள்ளாரையே கல்வி ரீதியாக கொடிகட்டி பறப்பீங்க. இந்த வயசுலேயே இவனுக்கு இவ்வளோ அறிவா, இவளுக்கு இவ்வளோ அறிவா அப்படின்னுட்டு சக மாணவர்கள் ஆசிரியர்களே பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு உங்களுடைய அறிவுத்திறன் நிச்சயம் இருக்கும்.
நீங்கள் யார் அப்படின்றத அப்பவே அந்த வயசிலேயே மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் விளங்குவீங்க. பத்திலிருந்து பதினைந்து வயது வரை இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். ஒரு பக்கம் படிப்பு, இன்னொரு பக்கம் குடும்பத்தை காக்க வேண்டிய பொறுப்பு அப்படின்னுட்டு இரண்டு பக்கமும் சுழல வேண்டிய ஒரு நிலை இருந்திருக்கும் இருக்கும். நிச்சயமாக அனைத்தையும் கடந்து வரக்கூடிய ஒரு ஆற்றலை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருப்பார். இறை நம்பிக்கை அந்த வயதிலேயே உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். சின்ன வயசிலேயே பல கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய ராசியில் பிறந்த துலாம் ராசியினருக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாண்டி வரக்கூடிய வல்லமையையும் கடவுள் படைத்திருக்கின்றார். பத்திலிருந்து பதினைந்து வயதுக்குள்ளார வாழ்க்கைனா என்ன அப்படின்றத அப்பவே புரிந்து கொண்டிருப்பீங்க. மற்ற ராசியினர் புரிந்து கொள்வதற்கு சில ஆண்டுகள் அதிகமாக எடுத்துக்கொண்டாலும் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு மிக விரைவிலேயே வாழ்க்கைனா என்னன்னு புரிந்திருக்கும். பதினைந்துல இருந்து இருபது வயதுக்குள்ளார இருக்கக்கூடிய காலகட்டம்தான் உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான காலகட்டம்னே சொல்லணும். பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு எல்லாம் முடியக்கூடிய ஒரு தருவாயில் இருக்கக்கூடிய அப்போது பணம் சம்பாதிக்க வேண்டிய ஒரு குறிக்கோள், ஒரு நிர்பந்தம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். உங்களுடைய முயற்சியை கைவிடாமல் முன்னேறினா கிரக நிலைகளை பொறுத்து வெற்றி உங்கள் பக்கம்தான். தொட்டது துலங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் அந்த பதினைந்திலிருந்து இருபது வயது காலகட்டம் துலாம் ராசியினர் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகின்றது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தின் மீது அதிக பாசம் ஒரு பக்கம் வச்சிருந்தாலும் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக படிக்கும்போதே வேலைக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். அதையும் திறம்பட செய்வீங்க. அடுத்ததா இருபதுலேருந்து இருபத்தைந்து வயது காலகட்டம். இந்த காலகட்டத்தில் எப்போ என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தின் ஆரம்பத்தில் நீங்கள் வேலைக்கு செல்லலாமா, வேலைக்கு சென்றால் பணம் வருமா, அல்லது ஏதாவது தொழில் செய்யலாமா, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு வேலைக்கு போய் அதில் வரக்கூடிய பணம் போதுமானதாக இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பமான மனநிலையும் வந்து கொண்டிருக்கும். எதையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் கொண்டவர்கள்தான் துலாம் ராசியில் பிறந்த நீங்கள்.
பல சந்தோஷங்களையும் சில சங்கடங்களையும் உங்களுக்கு ஆண்டவர் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் கொடுப்பார். இந்த சமூகத்தில் இருந்து வந்த தாழ்வான நிலை மாறி உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய நிலையும் இந்த காலகட்டம்தான். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருப்பதும் நல்லதாக இருக்கும். பொதுவான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக பொன் பொருள் ஆடை அணிகலன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஆடை அணிகலன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உருவாகிடும். திருமணம் நிச்சயம் நடந்தேறி இருக்கும். அப்படி நடந்தேறி இருந்தால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு நீங்கி நிச்சயம் மனதில் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இருபத்தைந்திலிருந்து முப்பது வயது காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான காலகட்டமாக இருக்கும். பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புறதுல இருந்து அவங்களுடைய எதிர்காலத்தில் என்ன நடக்கணும், எப்படி இருக்கணும் அப்படின்றத வரைக்கும் திட்டமிடுறதுலேருந்து எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சற்று சிக்கலான காலகட்டமாகவே இருக்க போகின்றது. குழந்தைகளுடைய நட்பு வட்டாரத்தை சரி செய்ய வேண்டியதும் இந்த காலகட்டத்தில் அவசியம். தேவையற்ற அலைச்சல்கள் எல்லாம் நீங்கி நிம்மதி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். திருமணத்திற்காக வெகு நாட்களாக வெகு ஆண்டுகளாக காத்து கொண்டிருந்தவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் திருமணம் கைகூடி வரும். சுப காரியத்தில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கிவிடும். மன சஞ்சலம் தீர்ந்துவிடும். சந்தோஷமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். சனி பகவானுடைய நிலையை பொறுத்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிக பெரும் ஒரு பொருளாதார நிலை லாபத்தை அடைய போறீங்க. உங்களுடைய உடல் நலனில் சில பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கின்றது. நீங்கள் மிக பெரும் அளவில் தற்பெருமை கொண்டவர்களாக இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை அதை விட்டு ஒழிக்கலைன்னா பிரச்சனை உங்களுக்கு அதாவது மலை போல் வந்து சூழ்ந்து கொள்ளும் என்பதையும் சொல்ல வேண்டும். திருமண பேச்சில் சில சிக்கல்கள் ஏற்பட்டால் குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் அவசியமாக நிச்சயம் இருக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். முப்பதிலிருந்து முப்பத்தைந்து வயது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு, வேலை இழந்தவர்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்கும். பிள்ளைகளினுடைய நலனில் அக்கறை செலுத்துவீங்க. சிலருக்கு திருமணம் இந்த காலகட்டத்தில் தான் கைகூடி வரும். காதல் திருமணம் நடைபெறவும் அதிகம் வாய்ப்பு இருக்கின்றது. தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியாக கொடிகட்டி பறப்பீங்க. தேவையான உதவிகள் தேவையான இடத்திலிருந்து உங்களை வந்து சேரும்.
கடன் பிரச்சனைகளெல்லாம் அகன்றுவிடும். இந்த காலகட்டத்தில் கடன் பிரச்சனைகள் அகல உங்களுக்கு தேவையான உதவி தேவையான இடத்திலிருந்து கிடைக்கும். உங்களுடைய உழைப்பால் கிடைத்த பணத்தை வைத்தும் கடனை முழுவதுமாக இந்த காலகட்டத்தில் அடைத்திடுவீங்க. அடுத்ததாக முப்பத்தைந்துலேருந்து நாற்பது வயது இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கலான காலகட்டம்னே சொல்லலாம். பிள்ளைகளுக்கு செலவு பண்ணணுமா, குடும்பத்தில் இருக்கிற தாய் தந்தைக்கு செலவு பண்ணணுமா, இல்லை மனைவிக்கு கணவனுக்கு செலவு பண்ணணுமா, சொத்து பிரச்சனைகள் வரும், இதை பார்க்கணுமா அப்படின்ற பல குழப்பங்கள் இந்த முப்பத்தைந்துலேருந்து நாற்பது வயது காலகட்டத்தில் நிச்சயம் வரும். யாரை நம்புவது, யாரை நம்பக்கூடாது, கூட இருப்பவர்களில் யார் நல்லவர் யார் கெட்டவர் அப்படின்ற ஒரு குழப்பமும் வந்து நீங்கும். இந்த காலகட்டத்தில் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம்னே சொல்லணும். நாற்பதுல இருந்து நாற்பத்தைந்து வயது காலகட்டம். இந்த காலகட்டத்தில் எப்போ என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஓரளவு அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் பணப்பிரச்சனை பெரும் தொல்லையாக உங்களுக்கு வரும். வேலை செய்தாலும் எவ்வளவு உழைத்தாலும் பணம் வரலையே அப்படின்ற ஒரு நிலையும் உருவாகும். ஆகையால் சொந்தமாக தொழில் தொடங்கினா சிறப்பாக இருக்கும். பங்கு சந்தை முதலீடெல்லாம் மிக பெரும் நஷ்டத்தை கொடுக்கும். உங்களுடைய கடின உழைப்பை பயன்படுத்தி எந்த தொழிலை செய்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றத புரிந்து கொண்டு இந்த காலத்தில் இந்த காலகட்டத்தில் ஈடுபட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மிக பெரும் உயரத்திற்கு செல்லும் அப்படின்றத மறுத்திட முடியாது. குடும்ப உறுப்பினர்களெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களிடம் வந்து உறவாடுவாங்க. பிரிந்து போயிருந்த உறவுகள் எல்லாம் ஒன்று சேருவாங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் ஓரளவுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கும் அப்படின்றத மறுத்துவிடவும் முடியாது. நாற்பத்தைந்துலேருந்து ஐம்பது வயது காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சீரோடும் சிறப்போடும் அதிர்ஷ்டத்தோடும் யோகத்தோடும் நகர்ந்து கொண்டிருக்கும். திடீர் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வந்து உங்களை திக்கு முக்காட வைக்கும். உங்களுக்கு உறவினர்களாலேயோ அல்லது நண்பர்களாலேயோ அல்லது மூன்றாம் நபராலேயோ அதிர்ஷ்டம் அடிக்க இந்த காலகட்டத்தில் மிக பெரும் அளவில் வாய்ப்பு இருக்கின்றது. நூற்றுக்கு தொன்னூற்று ஒன்பது புள்ளி தொன்னூற்று ஒன்பது சதவிகிதம் யோகமும் அதிர்ஷ்டமும் அடிக்கக்கூடிய காலகட்டம் என்றால் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டம்தான் அந்த காலகட்டம். இதில் வரக்கூடிய சிறு வாய்ப்பை கூட பயன்படுத்தி கொண்டால் மிக பெரும் லாபத்தை பெற முடியும். சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பது போல சிறு வாய்ப்பு தானே, சின்ன விஷயம்தானே அப்படின்ட்டு அலட்சியப்படுத்தாமல் அதை பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நிறைவேறி சிறப்பான வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும் அப்படின்ட்டு நூறு சதவிகிதம் அடித்து சொல்லலாம். அடுத்ததாக ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ஐந்து இந்த காலகட்டத்தில் எப்போ என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய திருமண நிலை, உங்களுடைய பொருளாதார நிலை, பண வரவு இதெல்லாம் ஒன்றாக சேர்ந்து சிறப்பாக அமையும் என்றால் இந்த காலகட்டம்தான். இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தில் எல்லாம் ஒன்றாக அமையாது. ஆனால் இந்த காலகட்டத்தில் எல்லாமே ஒன்றாக அமைந்து உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே இல்லை. யாருடனும் சேர்ந்து கூட்டு தொழில் செய்யாமல் இருப்பது நலமாக இருக்கும். நண்பர் தானே, உறவினர் தானே அப்படின்ட்டு கூட்டு தொழில் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அது மிக பெரும் நஷ்டத்தை இந்த காலகட்டத்தில் உருவாக்கிவிடும். ஐம்பத்தி ஐந்துலேருந்து அறுபது வயது காலகட்டம் பார்த்தீங்கன்னா நீங்கள் யார் அப்படின்றத உங்களுக்கே உணர்த்தக்கூடிய காலகட்டம். சொத்து பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்து அந்த பிள்ளைகளால் பேரும் புகழும் உங்களுக்கு அடையக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். குறிப்பாக துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். பெரும்பாலும் பிள்ளைகளால் பெரும் தொந்தரவுகளை நீங்கள் அனுபவிக்க மாட்டீங்க. பிள்ளைகள் நிச்சயம் பாசமாக அன்பாக நடந்து கொள்வாங்க. இருந்தாலும் பிள்ளைகளிடமிருந்து பிரிந்து வாழ வேண்டிய ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்றதையும் மறுத்துவிட முடியாது. மற்ற ராசிக்காரர்களை விட அதிக அளவு யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகின்றது. அடுத்ததாக அறுபதுலேருந்து அறுபத்தைந்து, அறுபத்தைந்துலேருந்து எழுபது இந்த காலகட்டம் ஓரளவுக்கு மகிழ்ச்சியான காலகட்டமாகவும் சில நோய் நொடிகளோடும் இருந்தாலும் பெரிய அளவில் உடல்நல பாதிப்புகள் ஏற்படாது. எழுபதுலேருந்து அதுக்கு மேலே இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்த பாவ புண்ணியத்தை பொறுத்து உங்களுடைய ஆயுள் அமையும் அப்படின்றதையும் சொல்ல வேண்டும். துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் இந்த காலகட்டங்களில், அதாவது பிறப்பிலிருந்து முடிவு வரை ஏதேனும் தடைகள், தாமதங்கள் அல்லது எதிரிகளால் தொல்லை இதெல்லாம் இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது குலதெய்வ வழிபாட்டையும், இன்னொரு மிக முக்கியமான வழிபாடு என்றால் அது பெருமாள் வழிபாடு, வெங்கடேச பெருமாளை வழிபட்டால் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி சிறப்பான சுகபோக ஒரு வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். அப்படி நீங்கள் செய்ய செய்ய வேண்டிய செல்ல வேண்டிய தலம் திருப்பதி வெங்கடேச பெருமாளை தரிசித்து விட்டு வாருங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய செயல், அதாவது பரிகாரம்னு கூட சொல்லலாம். உங்களால் முடிந்த உதவியை இயலாதவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முறையேனும் செய்திடுங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்போடும் சீரோடும் அமைந்திடும் அப்படின்ட்டு உறுதியாக சொல்லலாம். துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்போ என்ன நடக்கும், எப்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளணும், கடன் பிரச்சனைகளெல்லாம் எப்போது விலகும், என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னுட்டு பல விஷயங்களையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். துலாம் ராசியில் பிறந்த அனைவரும் எப்போ என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டு சுகபோக ஒரு வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.